Hi hi hi. Market தான் போயிட்டு இருக்கோம் நம்ம. ஐபோன் ஷாப்புக்கு போய் செகண்ட் ஷாப் தான் போவோம். அதெல்லாம் மார்க்கெட் போயிட்டு இருக்கோம். ஹாய் ஹாய் வெங்கடாச்சலம். லேப்டாப் பார்த்துருவோம், அப்படியே லேப்டாப் பார்த்துட்டு வரேன். ஃபோன் இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும். எல்லாம் வந்து நம்மளோட சேனல் வந்து நூறு கே போனாதான் ஃபோன் கண்டிப்பா இருக்கு. வாய்ஸ் சொல்லுங்களா? ஆட்டோல போறதெல்லாம் உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. கண்டிப்பா கண்டிப்பா கேமரா உங்களுக்கு பாக்குறேன். இப்போ கேட்குதுங்களா உங்களுக்கு எல்லாருக்கும்? ஓகே ஓகே, மார்க்கெட் தான் போயிட்டு இருக்கேன். மொபைல் லேப்டாப் அப்படியே பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஒரு சின்னதாக நான் வீடியோ எடுக்க முடியாது, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். நான் இருந்தும் பார்த்துட்டு சொல்கிறேன். அங்கே தான் போயிட்டுருக்கேன். லைவாக போடணும்னா சொல்லுங்கள், வீடியோலாம் லைவாக போட்டுடலாம். இல்லை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணால் கூட சொல்லுங்கள், அப்லோட் பண்ணிடுறேன். லைவாக வீடியோ போடணும்னா பாருங்கள், லைவாக உங்களுக்கு அந்த மார்க்கெட் எல்லாத்தையுமே காமிக்கிறேன்.
ஹாய் தமிழ் சிவன் உலகம் பாண்டிச்சேரி.
எந்த சைடு போற?
லைவ் போடுறேன், கிளாரிட்டிலாம் ஓகே உங்களுக்கு? லைவ் போடுறேன் போய் மார்க்கெட்டில் போய். பைக் எடுக்கணும்.
பைக் வந்து எல்லாத்தையும் முந்தி போய் எடுக்கும்.
ஜெகதீஷ் கண்டிப்பாக கண்டிப்பாக லைவ் போடுறேன், லைவ் போடுறேன். எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் மார்க்கெட் போயிட்டுருக்கேன். இன்னும் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும். நான் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக லைவ் போடுறேன். மார்னிங் எவ்வளோ குளிர் பாருங்கள், எவ்வளோ பனி பாருங்கள். எல்லாத்தும் என்னுடைய சப்ஸ்கிரைபராக மட்டும்தான். பாருங்கள் ஃபுல்லாக கேமராமேன் பாருங்கள்.
என்ன வேணாலும்
ரொம்ப இருக்குது பனி, அதிகமாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஊட்டியோட மோசமாக இருக்குங்க. இந்தியா கேட்டு தான் இப்போ தாண்டி போயிட்டுருக்கோம். ஐஃபோன் ஒரு ஷாப் இருக்குது நண்பர்களே, ஒரு ஷாப் ஒன்று இருக்குது ஐஃபோனுக்கு, செகண்ட் ஷாப் தான். அங்கே போயிட்டு கண்டிப்பாக நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து எல்லாமே நான் வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஆனால் இப்போ வந்து நான் மார்க்கெட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வாங்க சொல்லியிருக்காங்க கொஞ்சம் பொருள், அதனால் அவங்க வாங்குறதுக்காக போயிட்டுருக்கேன். அங்கே உங்க லைவ் போடுறேன், நான் எங்கே வாங்குறேன், எப்படி பண்ணணும் எல்லாமே உங்க லைவ் போடுறேன், சரிங்களா? கண்டிப்பாக லைவில் உங்களுக்கு எந்த பொருள் உங்களுக்கு கா காமிக்கிறது உங்களுக்கு பிடிக்குதோ உடனே நம்மளுடைய குரூப் அட்மினுக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் அப்படியே வந்து பேசி நீங்கள் இது பண்ணும்போது நம்ம இங்கே வாங்கிக்கலாம். Okay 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 Alex Pandian. ஆனால் கேமரா இருக்குது, என்ன மாடலு அந்த மாதிரிலாம் கெனான் இருக்குது, நிக்கான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம போய் வீடியோ எடுக்கணும்னா கூட அங்கே போய் என்ன ஒரு பொருள் வாங்கினா மட்டும்தான். நான் போய் பார்க்குறவங்கள வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன், வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் என்ன ரேஞ்சில் எதிர்பார்க்குறீங்களோ அது வாங்கிக்கலாம், கிடச்சிக்கலாம். ரெண்டு வருஷம் சர்வீஸ் வாரண்டியோட கொடுப்பாங்க. மஞ்சுநாத் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் மெசேஜ் பார்த்துட்டு தான் இருக்கேன். போயிட்டு தான் இருக்கோம். நம்ம இந்தியா கேட்டை தாண்ட போகிறோம். கொடி பறக்குது பாருங்க.
காலைல அவங்க வந்து சில்வர் ப்ளே பட்டன் இந்த சில்வர் ப்ளே பட்டன் சில்வர் ப்ளே பட்டன் இந்த
கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். சோறு பஜார்லாம் போகிறது இல்லைங்க. சோறு பஜார் க்ளோஸ் ஆயிடுச்சு. அங்கெல்லாம் போகிறது இல்லை. ஏன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால அங்கெல்லாம் போகிறதில்ல. பொருள் அங்கே கிடைக்கிறது இல்லை. எல்லாமே வந்து யூஸ்லெஸ் பொருளாக இருக்குது. எல்லாமே எதுவுமே யூஸ் ஆகலன்னு சொல்லிட்டு அந்த சோறு பஜாரில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அங்கெல்லாம் யாரும் போகிறதில்ல. இப்போ அந்த மார்க்கெட்டே க்ளோஸு. மற்றபடி மீதி எங்கே எங்கே சீப்பாக பெஸ்ட்டாக இருக்கோ எல்லாமே அங்கே போயிட்டுருக்கோம். ஆ गेट के गेट के पास छोड़ दो ना। नहीं उधर ही छोड़ रहा है ना रोज वो। नहीं होता नहीं होता, जा उधर छोड़ दो, गेट के सामने छोड़। नहीं ये बना दिया ना, वो शॉप है ना उधर, इसलिए मैं उधर जा रहा हूँ। பாருங்க உள்ளே போக மாட்றாங்க, கூட்டம் அதிகமாக ஜாம் ஆயிடுச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு. கண்டிப்பாக கண்டிப்பாக அட்மினுக்கு நீங்கள் மாடல் நேம் சென்ட் பண்ணுங்கள். என்ன மாடல் உங்களுக்கு கேமரா வேணும்னா அதை நம்ம கேட்டு விசாரிச்சு பார்ப்போம். மார்க்கெட் வரப்போகுது. ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஃபிஃப்டீன் ப்ரோ நானே ஃபிஃப்டீன் ப்ளஸ் வந்து நான் அமௌண்ட் கொடுத்தா போய் நியூ ஷாப்பில் நியூவாக எடுத்துட்டேன். அதெல்லாம் போய் பார்க்குறேன், செகண்ட் ஷாப்பில் போய் ஐஃபோன் பார்க்குறேன். என்ன ரேஞ்ச் வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஆர்டர் போட்டுக்கங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போய் பண்ணலாம். லைவ் இல்லாமல் ஓகேவா? கிளியராக தெரியுதுங்களா உங்களுக்கு? ம் கண்ணாங்க பாரு, நாகூரி சாய்.
ஓகே, மார்க்கெட்டில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தை உங்களுக்கு லைவ் போடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சரிங்களா? கிம்பிள் கிடைக்குது ப்ரோ, கிம்பிள் வந்து இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் கேட்குற மாடல் எல்லாமே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கேட்குறீங்க. அது வந்து ஷாப்புக்கு தான் போய் கேட்கணும், கேமரா ஷாப்புக்கு தான் போய் கேட்கணும்னு சொல்கிறாங்க. நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அட்மின் கிட்ட நீங்கள் பேசி வைங்க. அது வரைக்கும் நாங்கள் போய்க்கிறோம், கேட்குறேன் கிம்பிள். கண்டிப்பாக கண்டிப்பாக. மைக் ஆஃப்.
ஒன்று ஒம்பதாயிரத்து வரைக்கும் கேட்குறான் கேமரா.
கேமரா ஒன்பதாயிரத்தில் உங்களுக்கு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும் இருந்தால் டிஎஸ்எல்ஆர் கிடச்சிரும் ப்ரோ. நான் சொல்கிறது வந்து ஒரிஜினல் கேமரா. நான் சொல்கிறது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் வரப்போகுது வரப்போகுது இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, வந்துட்டோம். கிளியராக இல்லை வீடியோ கிளியர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
அவன் அவங்க எங்கன்னா இட்டு போன ஊரில் இருப்பான்.
ஆ, நான் தான் மியூட் பண்ணி வச்சுருந்தேன். சரி வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
ஆ ஸ்டோர் பற்றி
சரிண்ணா.
ஸ்டோர் பற்றி பேசுங்க டக்குனு. ஆஃப் பண்ணி லைவ் ஆஃப் பண்ணிட்டு நான் அப்புறமா கால் பண்ண சொல்லி லைவ் அப்புறமா ஸ்டார்ட் பண்ண சொல்லு.
சரி, எல்லாம் லைவ் கட் பண்ணிக்கங்க. நான் உங்களுக்கு வந்து இப்போ உடனே லைவ் வரேன். நான் மார்க்கெட்டு உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு லைவ் வரேன், சரிங்களா? இப்போ மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அங்கேருந்து லைவ் போடுற மாரி நான் போகிறேன், ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம குரூப்லேயே இப்போ லிங்க் வரும், சரிங்களா?